Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
கிறிஸ்துக்கள் பிரியமானவர்களே, வாரம் ஒரு குறுஞ்செய்தி தலைப்பிலே இன்றைக்குமாக திருச்சிலுவையின் மேலே ஐஎன்ஆர்ஐ என்று எழுதப்பட்டிருக்கும் அந்த வார்த்தைகளை பற்றி வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை நாம் இன்றைக்கு தியானிப்போம். யோவான் நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி மூன்று வரை வாசித்தோமானால், பிலாத்து ஒரு மேல் விலாசத்தை எழுதி சிலுவையின் மேல் போடுவித்தான். அதில் நசரேயனாகிய இயேசு யூதருடைய ராஜா என்று எழுதியிருந்தது. இயேசு சிலுவையில் அறையப்பட்ட இடம் நகரத்துக்கு சமீபமாக இருக்கிறதால் யூதரில் அநேகர் அந்த மேல் விலாசத்தை வாசித்தார்கள். அது எபிரேயு, கிரேக்கு, லத்தீன் பாஷைகளில் எழுதியிருந்தது. அப்பொழுது யூதருடைய பிரதான ஆசாரியர் பிலாத்துவை நோக்கி, யூதருடைய ராஜா என்று நீ எழுதாமல் நான் யூதருடைய ராஜா என்று அவன் சொன்னதாக எழுதும் என்றார்கள். பிலாத்து பிரதியுத்தரமாக, நான் எழுதினது எழுதினதுதான் என்றார். Praise the Lord. இந்த வார்த்தைகளிலிருந்து மூன்று மொழிகளில் எழுதப்பட்டது. ஆனால் நாம் அதிகமாக பார்ப்பது நம்முடைய தேசத்திலும் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில் பல ஆலயங்களிலும் ஐஎன்ஆர்ஐ என்று எழுதப்பட்டிருக்கும். தபசு காலங்களிலும் மற்ற காலங்களிலும் ஜெபிக்க செல்லும்போது திருச்சிலுவையை பார்க்கிறோம். ஆனால் மேலே இருக்கிற இந்த ஐஎன்ஆர்ஐ என்னவென்று நமக்கு பல நேரங்களில் தெரியாமல் போய்விடுது. அதை பற்றி சற்று தியானிக்க இந்த ஆண்டவர் ஒரு அழைப்பை கொடுத்தார். பிலாத்து வைத்த ஒரு விலாசம் இது. பிலாத்து அதிலே தமிழில் நமக்கு சொல்லும் இயேசு நசரேயனாகிய இயேசு யூதரின் ராஜா என்று பொருள்பட என்று சொல்லப்பட்டு ஐஎன்ஆர்ஐ என்று எழுதப்பட்டது. ஐஎன்ஆர்ஐ என்பதற்கு என்ன அர்த்தம் என்றால், அது லத்தீன் மொழியில் எழுதப்பட்டது. லத்தீன் மொழி லத்தீன் மொழியில் எழுதப்பட்டது. ஆங்கிலத்திற்கு மொழி எழுத்து கிடையாது. லத்தீன் எழுத்துக்களை தான் எடுத்து ஆங்கிலத்தில் பயன்படுத்துகிறார். அதனால் நம்மில் பலர் இது ஆங்கில எழுத்து என்று நினைத்துக் கொள்கிறோம். இது ஆங்கில எழுத்து கிடையாது, இது லத்தீன் எழுத்து. இயேசுவா நசரேனுஸ் ரெக்ஸ் யூதேயானாஸ். நீங்கள் திரையில பார்க்கிற அந்த வார்த்தைகளை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இதுதான் இயேசுவா நசரேனுஸ் ரெக்ஸ் யூதேயாருஸ். இந்த அர்த்தத்தை வைத்து முதல் எழுத்துக்களாகிய ஐ என் ஆர் ஐ என்பது சுருக்கமாக லத்தீன் மொழியிலே ஐஎன்ஆர்ஐ என்று எழுதப்பட்டது. வேதத்தில் பார்க்கிறோம், கிரேக்க மொழியிலும் அது எழுதப்பட்டிருந்தது. கிரேக்க திருச்சபை, கிரேக் ஆர்த்தடாக்ஸ் அந்த திருச்சபைகளிலே ஐஎன்பிஐ என்று பயன்படுத்தப்படுது. ஐஎன்ஆர்ஐ கிரேக்க திருச்சபை பயன்படுத்துவதிலே அவர்கள் கிரேக்க மொழியில் எழுதப்பட்டதை அவர்கள் கிரேக்கர்கள் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். ஐஎன்பிஐ அதுக்கு என்ன விளக்கம் என்றால், இசாயா நசரியோஸ் பெஸ்லியோஸ் யோதியோஸ் என்று அர்த்தமாகும். இசையா, நசரியோஸ், பெசலியோஸ், இதேயோஸ் என்று அர்த்தமாகும். திரையிலே நீங்கள் பார்க்கும் அந்த வார்த்தைகளை நீங்கள் பார்த்தீங்கனால முதல் எழுத்தின் முதல் வார்த்தைகளை சேர்த்தால் ஐஎன்பிஐ என்று வரும். இது கிரேக்கர்கள் பயன்படுத்த இருக்கின்ற திருச்சபைகளிலே இது ஐஎன்பிஐ என்று பார்க்கும். நம்முடைய தேசங்களிலோ மேலை நாடுகளிலோ அது அதிகமாக பார்க்க முடியாது. கிரேக்கர்கள் அதிகமாக திருச்சபையிலும் கிரேக்க ஆர்த்தடாக்ஸ் திருச்சபைகளிலும் இதை அதிகமாக பயன்படுத்துகிறார். மூன்றாவதாக ஒரு மொழியில் அங்கே எழுதப்பட்டிருந்தது, அதான் எபிரேய மொழியில். எபிரேய மொழியில் என்ன எழுதப்பட்டிருந்தால் இயேசுவா வரானாசிரிஸ் விமிலேக் ஹெஹேஓதிஹி என்று எழுதப்பட்டிருந்தது. இயேசுவா ஹனாசரியுஸ் விமிலேக் ஹெஹேதிதி என்று எழுதப்பட்டிருந்தது. இது எபிரேய பாஷையில் எழுதப்பட்டிருந்தது. யூதர்கள் பேசும் பாஷையில் எழுதப்பட்டது. யூதர்கள் எத்தனையோ பேர் மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்று கிறிஸ்தவர்கள் ஆனார்கள். ஆனால் எந்த ஒரு யூத ஆலயத்திலும் இல்லை யூதர்கள் மனம் திரும்பி ஆலயத்திலும் யூதருடைய மொழியில் இதை எழுதப்படவில்லை. ஏன் எழுதப்படவில்லை என்றால் அந்த காலத்திலேயே யூதர்கள் போய் பிலாத்துடன் தர்க்கம் பண்ணுகிறார்கள். நீங்கள் இயேசு கிறிஸ்து நசரேயன் யூதரின் ராஜா என்று எழுதாமல் அவன் கூறியதா நான் சொன்னேன் என்று எழுதியதாக நீங்கள் எழுதுங்கள் என்று. ஏன் அவ்வாறு சொன்னார்கள் என்றால் இந்த வார்த்தையை சுருக்கி எழுதும்போது have wow Hale யுஓ, அதை பின்னால் தான் படித்துக் கொண்டார்கள். திரையில் நீங்கள் பார்க்கிறீர்கள். யுஓ ஹே வாவ் ஹே, இதன் முதல் எழுத்தை சேர்த்து படித்தால் யாவே என்று வருகிறது. முதல் எழுத்தை மட்டும் படித்தோம்னால் நான்கு எழுத்திலும் வா வார்த்தைகளும் முதல் எழுத்தை படித்தால் யாவே என்று, அது எபிரேய மொழி வலது பக்கத்திலிருந்து வாசிக்க வேண்டிய காரியம். யாவே என்று வருகிறது. யாவே என்றால் அவர்கள் யூதர்கள் வழிபட்டு வந்த யெகோவா தேவனை யாவே கடவுளை குறிக்கிறது. எனவே இந்த வார்த்தை யாவே என்று குறித்தால் அவர் சொன்ன மாதிரி, இயேசு சொன்ன மாதிரி இவர்தான் யாவே கடவுள் என்பது உண்மையாகிவிடுமே, எல்லோருக்கும் தெரிந்து விடுமே என்று சொல்லி யூதர்கள் போய் யூதர் தலைமைச் சங்கத்தினர் தலைமை குருக்கள் பிலாத்துடன் கேட்கிறார். ஆனால் பிலாத்து நான் எழுதியது எழுதியதான் என்று சொல்லி அதுக்கு மறுத்து விடுகிறார். அப்போ ஆவியானவர் பிலாத்துக்குள் இருந்து இந்த வார்த்தைகளை எழுத வைத்து பல மொழிகளில் எழுத வைத்து, குறிப்பாக எபிரேயம், லத்தீன், கிரேக்க மொழிகளை எழுத வைத்து அன்றைக்கு கிறிஸ்தவர்களாகவும் அந்த சுற்றியிருந்த மக்கள் பேசும் பாஷைகளை இதை எழுதினார். ஆனால் எழுதிய பிலாத்து ஆவியால் ஏவப்பட்டு யூதர்களுடைய பாஷையான எபிரேய பாஷையிலே இவ்வாறு எழுதினார். இதை ஏற்றுக்கொள்ள முடியாத யூதர்கள் தான் அதை எழுதக்கூடாது என்று போய் பிலாத்திடம் ஆர்கியூ பண்ணினார்கள். இப்பொழுதும் யூதர்கள் எத்தனையோ பேர் திருச்சபையில் இருக்கிறார்கள். எத்தனையோ யூதர்கள் மனமாறி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சார்ந்திருக்கும் திருச்சபைகள் கூட இந்த மொழியில் அவர்கள் எழுவது கிடையாது. கிரேக்கர்கள் எழுதுகிறார்கள், லத்தீன் பாஷை பேசுகிறார்கள் எழுதுகிறார்கள், உலகத்தில் எல்லோரும் எழுதுகிறார்கள். ஆனால் யூதர்கள் மட்டும் எழுதவில்லை. ஏனெனில் அது யெகோவா தேவன் யாவே தேவனை குறிக்கிறது என்பதை அறிந்து அவர்கள் அன்றைக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். எனவே கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த உண்மைகளை நாம் தபசு காலம் முடிந்து உயிர்த்த திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிற அந்த நாட்களிலுமாக இந்த உண்மைகளை நாம் அறிந்திருப்போம். அதன் மூலமாக நாம் வேதத்தின் அறிவும் வேதத்தின் ஞானமும் தேவன் நமக்கு அதிகமாக கொடுத்து நம்மை வழிநடத்துவாராக. மீண்டும் ஒரு முறை உங்களை ஒரு குறுஞ்செய்தி சந்திப்போம். இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. Praise the Lord.